பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேரளா லாட்ரி ட்ரா நம்பர் அக்ஷயா அறுநூத்தொண்ணூறு குழுக்கள். பதினஞ்சாம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங் பார்க்கலாம். பாஞ்சாந்தேதி ரிசல்ட்டையும் ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி எடுத்தால டோட்டலாக எல்லாம் மிஸ் ஆயிருக்கு நண்பா. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. நான் ஏ போர்டு எட்டு கொடுத்தேன், ஆனால் மிஸ் ஆயிருக்கு. இது பாருங்கள், நான் ஏ போர்டு எட்டு வச்சேன், ஒம்பது நம்பர் வந்துச்சு. பி போர்டுக்கு அதே மாதிரி எட்டு வச்சேன், அதை நாலாக மாற்றிட்டேன். ஸோ அதுவும் மிஸ்ஸு. சி போர்டுக்கு ஏழு இருந்தது, அதை நாலாக மாற்றிட்டேன். ஸோ எல்லாமே அதை மாற்றி வச்சிட்டேன். கொஞ்சம் கரெக்டாக கெஸ் பண்ணி தான் வின்னிங் எடுத்துருக்கலாம். எல்லாமே மாற்றி கொடுத்தேன். டோட்டல் நம்பர் எல்லாம் டோட்டலாக மிஸ் ஆயிருக்கு. பெஸ்ட்டு போர்டு கொடுத்தேன், எல்லாம் மிஸ்ஸு. ஓகே, பதினாறாந்தேதி முடிஞ்ச அளவுக்கு கெஸ்ஸிங் எடுத்துருக்கேன் நண்பா. ரெண்டே நம்பர் எடுத்திருக்கேன். ஏ போர்டுக்கு ஏ ஒன்பதாம் நம்பர் வந்ததுனால எட்டு ஏழு, பி போர்டுக்கு ஒன்பது வந்ததுனால ஏழு எட்டு எடுத்திருக்கேன். அதே மாதிரி சி போர்டுக்கும் ஏழு வந்ததுனால ஆறு எட்டு எடுத்திருக்கேன். ஏதோ ஒரு போர்டில் ஜீரோ காமிக்குது, ஆனால் எந்த போர்டில் வருதுன்னு தெரில. என்னோடய கணக்கில் ட்ரா நம்பரையும் ரிசல்ட்டையும் பேஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ரிசல்ட்டை வந்து அப்படியே உல்ட்டாவாக மாற்றி வச்சுருக்கேன். நான் டபுள் நைன் வந்ததுனால டபுள் எயிட்டு டபுள் செவன் வரலாம். சி போர்டு ஏழு வந்ததுனால எட்டு இல்லைனா ஆறு வைக்கலாம். ஆல் போர்டு சிங்கிளாக ஏழு மார்க் பண்ணியிருக்கேன், எடுத்துக்கோங்க. ஆறு வந்து உங்கள் கணக்கில் ஏதாவது வரும்னு பார்த்து எடுத்துக்கோங்க. த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தாறு, எட்நூற்றி எழுபத்தாறு, எழுநூற்றி எழுபத்தெட்டு, எழுநூற்றி எண்பது, ஜீரோ எழுபது எடுத்திருக்கேன். இதில் அஞ்சு நம்பர் எடுத்திருக்கேன். இந்த கணக்கில் வராமல் பாருங்கள், நம்பர் வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. என்னுடைய கெஸ்ஸிங்க்கு அது. அதே ஃபோர் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் எடுத்திருக்கேன். மூணாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தெட்டு, மூணாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறு. ஏபிபிசிஎஸ்சி கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு, எண்பத்தேழு, எழுபத்தேழு, எண்பத்தாறு, எழுபத்தாறு, எழுபத்தெட்டு. ஏசியில் வந்து எண்பத்தாறு, எழுபத்தாறு, எம் எழுபத்தெட்டு. பெஸ்ட்டு போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து எட்டு அல்லது ஏழு வரலாம். பி போர்டுக்கு அதே மாதிரி. சி போர்டு கொஞ்சம் டவுட்டாக இருக்க நம்பர் ஜீரோ வந்தால் வரலாம். ட்ரா நம்பர் ஜீரோ இருக்குது, வந்தால் வைக்கலாம். இல்லைனா ஒம்பதாம் நம்பர் தூக்கி சி போர்டு எட்டாவும் மாற்றலாம், ஏழு வந்தனால. சிங்கிளாக ட்ரா ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ஆறு எடுத்திருக்கேன். ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி ரெண்டு செட்டு எடுத்திருக்கேன். டபுள் நைன் வந்தனால அப்படியே ரிசல்ட்டை ஏ போர்டுக்கு எட்டு, பி போர்டுக்கு எட்டு, சி போர்டுக்கு ஏழு வந்தனால ஆறு. அதே அப்படியே மாற்றி வச்சோன்னா ஏ போர்டுக்கு ஏழு, பி போர்டுக்கு ஏழு, சி போர்டுக்கு எட்டு எடுத்திருக்கேன். இது result base draw number base பண்ணி எடுத்ததில் ஏ போர்டுக்கு ஆறு இருக்கனால ஏழு, பி போர்டு ஒன்பதுனால எட்டு, சி போர்டுக்கு ஆறை மாற்றி வைக்கலாம். சி போர்டுக்கு ஜீரோ வந்தாலும் வர வாய்ப்பு இருக்குது நண்பா. அதே மாதிரி ஏ போர்டுக்கு எட்டு, பி போர்டு ஏ போர்டு இருக்குது ஏழு வந்து பி போர்டுக்கு ஆறாக மாற்றலாம். அப்படியே சி போர்டுக்கு அஞ்சும் வைக்கலாம். ஆனால் எட்நூற்றி எழுபத்தஞ்சு எடுத்திருக்கேன். இந்த நம்பர்லேருந்து வருதான்னு பாருங்கள், வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. பெஸ்ட்டு போர்டுனா த்ரீ டேஸில் எதுவும் கொடுக்கல. என்னோடய கெஸ்ஸிங் இது, உங்களோட கெஸ்ஸிங் கமெண்டில் அனுப்பிச்சுடுங்க. பெஸ்ட்டு போர்டில் சி போர்டு மட்டும் டவுட்டாக இருக்குது. பட் ஏபியில் வந்து கெஸ் பண்ணி கண்டிப்பாக ஏதாவது ஒரு போர்டு வர வாய்ப்பு இருக்குது.
பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பட் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தால் உங்களோட கெஸ்ஸிங் கமெண்டில் அனுப்பிச்சி விடுங்க. பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபேஸ்புக் பேஜில் போய்ட்டு கேரளா லாட்டரி கேஎல்என் போட்டிங்கன்னா நான் சேனல் வரும், அதையும் ஃபாலோ பண்ணிக்க நண்பா. Thank you friends.